தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வுக்கான தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒன்றிணைய வேண்டுகின்றோம். நான் ஜாட்சன் பிகிராடோ, வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. 9வது ஜனாதிபதிக்கான தேர்தல் நிறைவுற்ற வேளையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலினை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இந்த காலம் மிகவும் தமிழ் மக்களின் நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலையில் இருக்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் கூட்டாக எங்களுடைய வரலாறுகள் காண்பிக்கின்றன. நாங்கள் 22க்கும் மேற்பட்ட ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டிருந்தோம். தற்போது நாங்கள் கூட்டினை பிரிந்ததன் காரணமாக நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பேரம் பேசும் சக்தியினை நாடாளுமன்றத்தில் பேரம் பேசும் சக்தியினை இழந்தவர்களாக காணப்படுகின்றோம். ஆகவே நாங்கள் கூட்டாக ஒருமித்த குரலில் ஒன்றாக ஒரே கட்சிகளாக வேண்டுமென்று சிவில் சமூகங்களாகிய நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். ஏனென்றால் இந்த நேரம் தமிழ் மக்களினுடைய அபிலாசைகள் அவர்களுடைய நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் ஒரே குடையில் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் போராடுகின்ற சமூகங்கள் பல்வேறு பகுதிகளாக பல்வேறு குழுக்களாக பிரிந்து அவர்களுடைய இலக்கை எய்த முடியாது. இது சர்வதேச வரலாறுகள். ஆகவே நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு குடையின் கீழ் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த எங்களுடைய பேரம் பேசும் சக்தியை அதிகரிப்பதற்காக இந்த நாடாளுமன்றத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஆகிய நாங்கள் இந்த எங்களுடைய தமிழ் மக்களை நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். ஆகவே பிரிந்து கேட்கும் வேட்பாளர்களை தவிர்த்து இந்த எங்களுடைய ஒன்றான ஒரே குரலில் கேட்கக்கூடிய சமஷ்டி முறையிலான அரசியலினை ஊக்குவிக்கக்கூடிய கலாச்சாரத்தினையும் அந்த குழுக்களையும் இங்கே நாங்கள் ஊக்குவிக்க முன்வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த ஊடக சந்திப்பானது வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏகோபித்த கருத்தாக இருக்கின்றது. தமிழ் மக்களின் கூட்டான எங்களுடைய அரசியல் தமிழ் கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்றதையே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஊக்குவிக்கின்றோம். நன்றி.